வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை. குரு மா அப்பன் அவர்கள் அருளார். அவரது சீடராகிய காவி லட்சுமராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சும் ஒரு கால் மணி நேரம் காலை இரவு தூங்கி எழுந்திரிச்சு கழிவுகள்லாம் போன பிறகு முறையா, ஏன்னா வாய்வு தொந்தரவு, பித்த தொந்தரவு, கப தொந்தரவுலாம் நீங்கினா நோய் இல்லை. உள்ள உணவுகளை முறையறிஞ்சு சாப்பிட்ற முறை, காலையில் எப்படி, மதியம் எப்படி, இரவு எப்படி, வெயில் காலத்தை எப்படி, பனி காலமா இருக்குதல்ல தெரிஞ்சு சாப்பிடலாம். அதைத்தான் என்ன சொல்றாரு, அதாவது அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்துட்டார் வள்ளுவர். ஆகவே அந்த முறையெல்லாம் நாம் செஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த முழங்கால் தொந்தரவு எனக்கு பல பேருக்கு சிரமத்தை கொடுக்குது. நாலா வருடத்துல பார்த்தா காடுகளே நல்லா இருப்பாங்க, பார்த்தா அப்படி ஒரு அமைப்புல இருந்தவங்களே இந்த முழங்கால் வலி வந்து நாலா வருஷம் நடக்கிறது மெதுவா நடந்து எந்திரிச்சு போறதுக்கே பயம், உட்காந்தானா எப்படிடா வலி எந்திரிக்கவே வலிக்குமான்ட்டு. நாலா வருஷத்துல என்ன ஆகுன்னா காலே அப்படி வளைஞ்சிருது. அந்த முழங்கால் வளைஞ்சு பார்த்தாலே அப்படி ஆகிருது. அவ்வளவு ஆரோக்கியமா இருந்தவங்க இந்த முழங்கால் வந்த உபதிரவங்களுக்கு கிழங்கு சாப்பிட்டா வந்துருந்தாங்க. எது சாப்பிட்டாலும் வராம இருக்கிறதுக்கு தான் நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சு தியான யோகா அது இது பல சொல்லியிருக்காங்க. எளிய முறை நீங்களே செஞ்சுக்கிறது. கால் வீக்கமே இருந்தாலும் சரி, ஆனா ரொம்ப நாள் இருந்து தொடர்ந்து போடணும். ஒரு அவ்வளவே அவ்வளவு ரெண்டு காலுக்கும் இருந்தா ஒரு அவ்வளவு பொடி, நம்ம சாப்பாட்டுக்கு போற பொடி ஒரு அவ்வளவு பொடி ஒரு பாத்திரத்துல போட்டு தண்ணி ஊத்துறோம், காய்ச்சாத தண்ணி ஊற்றி கையிலேயே பிசையணும். நல்லா பிசைங்க, தண்ணி மாதிரி ஆகும். அதே அளவுக்கு அப்புறம் கல்லுப்பு போட்டு கையில தான் பிசையணும். கையில ஏறுன்னு பிசைங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, கையிலேயே பிசைங்க. அது எப்படி ஆகும்னா அந்த புளி நேரமும் வெள்ளை நிறம் அது மரக்கலர் நேரத்துல மாறும். அது மாறின பின்னால ஒரு பத்து இவ்வளவு செட்டு ஒரு கா கரண்டி டீ கரண்டில ஒரு பாஞ்சு இருபது சொட்டு நல்லெண்ணெய், கொஞ்சம் சுக்கு மிளகு திப்பிலி தட்டி போட்டு கலக்கிக்கிறோம். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுட்டு பக்கத்துல சோத்து கத்தால சோறு இருந்தா போடுங்க. எவ்வளவு போடலாம் எவ்வளவு அப்படியே போடாதீங்க, பொடி பொடியா பிச்சு போட்டுருங்க. அடுப்பேத்துங்க, அப்படியே கரண்டி கலக்கிட்டே இருந்தீங்கன்னா பாகு மாதிரி வரும், ஆவி போகும். கீழே இறக்கி வச்சிருங்க. கீழே இறக்கி வச்சு உங்க நாள் பொறுக்க முடிகிற அளவுக்கு சூடு. எங்க இங்க இருந்துன்னு இங்க மட்டும் போடாதீங்க, இங்கிருந்து இது வரைக்கும் அப்படியே ஒட்டுன மாதிரி பச மாதிரி போட்டு விட்டுங்க. கூடுமான வரை பொழுதோட நேரம் போடுங்க, எங்கும் வெளியே போகாத அளவுக்கு. நல்ல பெண்கள் ஆண்கள் யார் இருந்தாலும் நல்ல நேரத்தை வச்சு போட்டு விட்டுருங்க. அது இந்த காயணும், குறைச்சிடாதீங்க, விட்டுருங்க. ராத்திரி காலையில் குளிக்கிறப்ப கழுவிக்கலாம்.
தினம் தொடர்ந்து ஒரு நாள் எத்தனை நாள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த வலிக்கு நோய்க்கு மருந்து இது. அப்படி ஒரு பயிற்சி ஒண்ணு. எதுக்கு எடுத்தாலும் உடம்பு இயக்கிறது தான் முதல் சக்தியே. அதுக்கு நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. பாருங்க, இப்ப உட்கார்ந்து செஞ்சுட்டு அப்புறம் நின்று செஞ்சு காட்டுறேன். இந்த கால் விரலை மட்டும் பாருங்க, கால் விரலை மட்டும் பாருங்க, எப்படி செய்யறேன்னு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. உட்கார்ந்து செய்யலாம், இப்ப நின்று செஞ்சு காட்டுறேன். உட்கார்ந்து மெதுவா அது செய்யறப்ப எந்தெந்த இடமெல்லாம் பிடிக்குதுன்னு பாருங்க. அப்படி மாத்தி மாத்தி மெதுவா அவசரம் இல்லாம இப்படி எத்தனை தடவை? இப்ப நான் மூணு தடவை செஞ்சிருக்கிறேன், நீங்க அஞ்சு தடவை செய்யலாம். அடுத்தது பாருங்க, அந்த விரல் எப்படி வருதுன்னு பாருங்க. செய்யறப்ப எங்கெங்க பிடிக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி அதுவும் அப்படித்தான். நான் மூணு தடவை, நீங்க அஞ்சு தடவை செய்யணும். செஞ்சு போட்டு அப்புறம் நீங்க கீழே உட்காந்து காலை நீட்டி நல்லா மெதுவா போகணும். அடுத்த காலை அதே மாதிரி போகணும். அஞ்சு தடவை செய்யுங்க. அது செஞ்சு போட்டு அது அது செஞ்சாதான் ஒண்ணு. அதே மாதிரி அது அஞ்சு தடவை செய்யணும். முன்னால விரலுக்கு முன்னால அஞ்சு, பின்னால அஞ்சு, முன்னால நீட்டுறது அஞ்சு, பின்னால நீட்டுறது அஞ்சு. அப்புறம் பாருங்க சுத்தி வரணும். அதே மாதிரி மூணு தடவை. அதாவது நல்லா பாருங்க, இப்படி வந்தா மூணு தடவை, அப்புறம் இப்படி வந்து மூணு தடவை செஞ்சுட்டுட்டு காலை நல்லா சுகமா நீவி விடுங்க. வர்மம் சுகமா மாத்தி மாத்தி நீவி விடுங்க. நிச்சயமா பயன் உண்டு. நன்றி, வணக்கம்.